ஒரே ஒரு கோரிக்கை முழுமையா கேளுங்க மதுரையில் இருக்கக்கூடிய விமான நிலையத்திற்கு மன்னர் திருமுலை நாயக்கர் பெயரை சூட்ட வேண்டும் மதுரையில் உள்ள விமான நிலையத்திற்கு மன்னர் திருமலை நாயக்கர் பெயரை சூட்ட வேண்டும் कोई के, -के, -के रही है। சார்பா வந்திருக்கீங்க அமைப்பு சார்பா வந்திருக்கீங்க எல்லா ஜாதியை சேர்ந்தவங்களும் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் வந்திருக்கீங்க எல்லாருக்குமே இப்ப நான் வைக்கக்கூடிய கோரிக்கை நாயம்னு படும் முழுசா கேட்டா முழுசா கேட்டா மட்டும்தான் நான் வைக்கிற கோரிக்கை நாயம்னு படும் நிறைய கோரிக்கைகள் நைனா வச்சாங்க நம்ம சங்கத்தின் சார்பாக மதுரையில் உள்ள விமான நிலையத்திற்கு மன்னர் திருமலை நாயக்கர் பெயரை சூட்ட வேண்டும் திருமலை நாயக்கர் கட்டிய மீனாட்சி அம்மன் கோயில பாக்குறது தான் வராங்க யாராவது மறுக்க முடியுமா மன்னர் திருமலை நாயக்கர் மகாலை பாக்குறதுக்கு ரெண்டாவது வராங்க முதல்ல வர்றது எதுக்கு நம்ம தமிழக இந்தியா முழுக்க இருக்கிறவங்க பிளைட் புடிச்சு மதுரை விமான நிலையத்துக்கு வந்து இறங்குறாங்க எதுக்கு மீனாட்சி அம்மன் கோயில பாக்குறதுக்கு ஒன்று விஷயம்னு கூப்பிடுறாங்க மகாத்மா காந்தியடிகள் வந்து முத முதல்ல சட்டையை திறந்துட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இனிமேல் நான் சுதந்திரம் பெற வரைக்கும் இந்த தமிழ் இந்தியால எல்லாருக்கும் உடை கிடைக்கிற வரைக்கும் நான் சட்டப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு சட்டையை கலெக்ட் இடம் எங்க காந்தி மியூசியம் அதை பார்க்க வரானா ஆக அது பேர் என்ன காந்தி மியூசியமா ராணிமங்கம்மாளுடைய அரண்மனை

முக்கியமா இந்த சுற்று போயிடும் போயிரும் மாதிரி மதுரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த <laughs> <laughs>